அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ஓட்ஸோட பாசிப்பருப்பு சேர்த்து ரொம்பவே அருமையான ஒரு ஹெல்த்தி டிஃபன் ரெசிபியும் அதுக்கு ஒரு சைட் டிஷ்ஷும் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு கப் ஓட்ஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் ஒரு கப் ஓட்ஸ் எடுத்தீங்கன்னா அதே கப்பில் முக்கால் கப் பாசிப்பருப்பு எடுக்கணும். பாசிப்பருப்பை ஒரு பாத்திரத்தில் ஆட் பண்ணி வாஷ் பண்ணி மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு மூடி வச்சிடலாம். பாசிப்பருப்பு ஒரு 1 ஹவர் ஊறட்டும். இப்போ கரெக்டாக 1 ஹவர் ஆயாச்சு. பாசிப்பருப்பும் ஊறியாச்சு. இப்போ அடுத்து நம்ம ஓட்ஸை ஊற போட்டுக்கலாம். ஆர்டினரி ஓட்ஸே எடுத்துக்கோங்க, வேறு மசாலா ஓட்ஸ் அந்த மாதிரி எதுவும் யூஸ் பண்ண வேண்டாம் இந்த ரெசிபிக்கு. ஆர்டினரி ஓட்ஸ் ஒரு கப் எடுத்துகிட்டு ஒரு பாத்திரத்தில் போட்டு ஜஸ்ட் அதை தண்ணி விட்டு கொஞ்சமாக ஒரு 5 நிமிஷம் மட்டும் ஊற வச்சாலே போதும். இப்போ பாருங்கள், பாசிப்பருப்பும் 1 ஹவர் ஊறி ரெடியாக இருக்குது. ஓட்ஸும் பார்த்தீங்கன்னா 5 மினிட்ஸ்லேயே அருமையாக ஊறி வந்தாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். அதுக்கு வந்து மிக்சி ஜாரில் நான் இன்றைக்கி 2 வரமிளகா சேர்த்துருக்கேன். எனக்குக்கு இவ்வளோ போதும். நீங்கள் வேணும்னா உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு கூட குறைச்சி பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் ஜீரகம், பெரிய துண்டில் ஒரு துண்டு இஞ்சியை தோல் எடுத்துகிட்டு சீவி இஞ்சி துருவல் ரெடி பண்ணியிருக்கோம். அதை வந்து உள்ளே சேர்த்துடலாம். இப்போ இதோட கூடவே ஒரு சுற்று சுற்றி எடுத்துருவோம். எல்லாத்தையுமே சுற்றிட்டு இதுக்கப்புறம் நம்ம இதில் பாசிப்பருப்பு சேர்க்கலாம். ஊறின பாசிப்பருப்பு சேர்த்துட்டு அந்த பாசிப்பருப்பு ஊறின தண்ணியவே நான் கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா அதில் அவ்வளோ சத்து இறங்கியிருக்கும். அதை வந்து இந்த மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதில் நம்ம ஓட்ஸ் சேர்க்கலாம். ஓட்ஸை வந்து ஊறி ரெடியாக வச்சுருக்கோம்ல, அதையும் வந்து நம்ம இதோட ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். தண்ணி இப்போதைக்கு விட வேண்டாம், ஏன்னா அப்போ விட்டுட்டே சரியாக இருக்கும். பார்த்துட்டு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க வேணும்னா. எங்களுக்கு தண்ணி தேவைப்படலை, ஓட்ஸோடு சேர்த்து அரைச்சாச்சு. கன்சிஸ்டன்சி பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும். இது வந்து இன்ஸ்டண்ட்டாக ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய தோசை, அதனால் நம்ம புளிக்க வைக்கணும்லாம் இல்லை, உடனே ரெடி பண்ணிடலாம். இப்போ இந்த தோசைக்கு ஒரு சைட் டிஷ் நம்ம ரெடி பண்ணிவிடுவோம். அதுக்கு வந்து கடாயில் நான் இன்றைக்கி ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் ஹீட்டானதும் 2 டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை சேர்த்துக்கிறேன். இது வந்து பச்சை வேர்க்கடலை, அதனால் நான் இதை வந்து வறுத்து எடுத்துக்கிறேன். நீங்கள் வறுத்த வேர்க்கடலைனா நீ டேரெக்டாக மிக்சி ஜாரில் போட்டுட்டு வெறும் வரமிளகா புளியை மட்டும் வறுத்துட்டு மிக்சி ஜாரில் பச்சை வேர்க்கடலையை டேரெக்டாக போட்டு அரைச்சிடலாம். இது வந்து பச்சை வேர்க்கடலைங்கிறதுனால நான் இதை வந்து ஒரு தடவை வறுத்துட்டு கொஞ்சம் வறுத்து வரும்போது 2 வரமிளகா சேர்த்துருக்கேன். இதோட கூடவே கொட்டைப்பாக்கு சைஸ் அளவுக்கு புளி, அதையும் க்ளீன் பண்ணிவிட்டு உள்ளே ஆட் பண்ணிவிட்டு கலந்து விட்டுக்கிறேன். புளியை சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் மட்டும் வதக்கிட்டு நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அந்த சூட்டிலே வந்து ரெடி ஆயிடும். இப்போ நம்ம வறுத்தது எல்லாத்தையுமே ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுருவோம். கூலானதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் மாற்றிட்டு அரைக்கலாம். அதனால் ஆறட்டும். இப்போ எல்லாமே கம்ப்ளீட்டாக கூலாயாச்சு. மிக்சி ஜாரில் அரைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வறுத்த வரமிளகாயும் புளியும் சேர்த்துடலாம். இது ரெண்டை மட்டும் ஒரு சுற்றி சுற்றி எடுத்துப்போம்.
பாருங்கள், இந்த அளவுக்கு சுற்றி எடுத்தாச்சு. இப்போ இதில் நம்ம வறுத்த வேர்க்கடலை உள்ளே சேர்த்துடலாம். கூடவே நம்ம சட்னிக்கு தேவையான அளவு உப்பு. ரொம்பவே சிம்பிளாக பண்ணக்கூடிய ஒரு சட்னி ரெசிபி. தண்ணி விட்டு இதை நம்ம சட்னியாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம ஓட்ஸ்லேயும் பார்த்திங்கன்னா அரைக்கும் போது வரமிளகா, இஞ்சி அதெல்லாம் போட்டிருக்கோம். ஓட்ஸ் வந்து கொஞ்சம் டேஸ்ட் இல்லாத மாதிரி இருக்கும். அதனால் நம்ம எக்ஸ்ட்ராவாக பாசிப்பருப்பு, வரமிளகா, இஞ்சி இதெல்லாம் போட்டு பண்ணும் போது இன்னும் டேஸ்டியாக இருக்கும். என்ன தான் நம்ம தோசை ப்ரிப்பேர் பண்ணாலும் அதுக்கு சைட் டிஷ்க்கு நல்லா உப்பு புளி காரத்தோடு இருக்கணுங்கிறதுனால தான் நம்ம ஒரு டேஸ்ட்டுக்கு வேர்க்கடலை புளி ஸ்மெல்லோடு அந்த புளி வரமிளகாலாம் போட்டு அரைக்கும் போது அந்த சட்னி ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும் இந்த தோசைக்கு. அதனால தான் இந்த மாதிரி பண்ணியிருக்கோம். சட்னி அரைச்சி பவுலுக்கு மாற்றிட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், கருவேப்பிலையை தாளித்து போட்டுட்டோம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா அடுத்து தோசை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு தோசைக்கல் ஹீட் ஆனதுக்கப்புறம் அதில் மாவை விட்டு லைட்டாக ஊத்தாப்பம் மாதிரி நாங்கள் இன்றைக்கி ப்ரிப்பேர் பண்ணுறோம். நீங்கள் இதையே மெல்லிசாக தோசையாகவும் விடலாம். மெல்லிசு தோசையும் மொறு மொறுன்னு அதுவும் அருமையாக வரும். நான் இன்றைக்கி ஊத்தாப்பமாக விட்டு காட்டுறேன். மெதுவாக ஒரு சைடு ரெடி ஆகட்டும். சுற்றி எண்ணெய் விட்டுட்டு ரெடியானதும் மெதுவாக திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், அடுத்த சைடும் ரெடி ஆயாச்சு. நீங்கள் சுட சுட சர்வ் பண்ணி பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நம்ம எல்லா மாவுக்குமே ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இன்னொரு தோசையும் அடுப்பில் விட்டுருக்கோம் பாருங்கள், அதுவும் ரெடி ஆகட்டும். சுற்றி வந்து நம்ம ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எப்போவுமே ஓட்ஸில் நம்ம கஞ்சி இந்த மாதிரி ட்ரை பண்ணுவோம். இந்த மாதிரி ஒரு தடவை பாசிப்பருப்போடு சேர்த்து போட்டு தோசையை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு விதமான வித்தியாசமான டேஸ்ட்டில் யாருமே இதை ஓட்ஸ் தோசைனே கண்டுபிடிக்க மாட்டாங்க. அவ்வளோ நல்லாயிருக்கும். ப்ரோட்டீன் ரிச்சும் கூட பாசிப்பருப்பு சேர்த்தனால. பாருங்கள், தோசையை ரெடி பண்ணி எடுத்துட்டோம். இதுக்கு சைட் டிஷ்க்கு நம்ம ரெடி பண்ண சட்னியை வச்சு சாப்பிட்டா பிரமாதமாக இருக்கும். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள் தோசை. கண்டிப்பாக எல்லாருமே ஓட்ஸோட பாசிப்பருப்பை சேர்த்து இந்த தோசையை ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.